Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
இந்த Pitha twenty three twenty three படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு, ஒவ்வொருத்தரோட நடிப்பும் நல்லா இருக்கு.
ஆ ஆ.
ஆனா அந்த குழந்தை லாஸ்ட்ல சாகாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஓ, அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறையாப்படுதா?
ஆமா, அந்த வேற மாதிரி கொடுத்துருக்கலாம், அந்த குழந்தை இதாவாகாது.
ஆ,
மத்தபடி பணம்னா பத்தும் செய்யுன்றது இந்த படத்துல அது தெளிவா இருக்கு.
தெளிவா இருக்கு.
பணத்துக்காக புருஷனையே சாகடிக்கிற மாதிரி இருக்குங்க.
இப்ப பாட்டெல்லாம் எப்படி இருக்கு படத்துல?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, லொகேஷன் நல்லா இருக்கு, அஹ் எல்லாமே நல்லா இருக்கு.
ஃபைட்டு நல்லா இருக்கு.
ஒரு குடும்ப கதையா இருக்கு, எந்த ஒரு செக்ஸ் செக்ஸ் எல்லாம் இல்லாம நல்லா இருக்கு.
அந்த மாதிரி இல்லாம இப்ப இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷம் எடுக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சாதனை படம்.
ஆமா,
அதை பத்தி உங்களுடைய கருத்து அது ஏதாவது தெரியுமா?
அவ்வளவு ச- இ- இவ்வளோ சீன்ஸ் வந்து இத்தனை மணி நேரத்துல எடுத்தது வந்து பெரிய விஷயம்தான்.
பெரிய விஷயம் தான்.
ஆமா, இதே பிதா டூ வந்தா கூட நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து.
ஓ, இ- இது ஒண்ணு வந்த மாதிரி பிதா டூ வந்தாலும் நல்லா இருக்கும்.
ஆ எஸ் ஃபைன்.
காமெடியெல்லாம் எப்படி இருக்கு படத்துல?
ரொம்ப நல்லா இருக்கு.
காமெடி நல்லா இருக்கா?
அந்த பாத்ரூம் போற காமெடி எல்லாம் செம்மையா இருக்கு.
ஓ, இந்த சாங்ஸோட காமெடி.
ஆமா,
ஓ, சரிங்க சரிங்க, நன்றிங்கம்மா.
thank you sir.
வணக்கம், என்ன படம் பார்த்தீங்க?
பிதா படம் பார்த்துட்டு வந்தோம் இப்பதான்.
பிதா டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீங்களா?
ஆமா, பிதா டுவெண்ட்டி.
எப்படி இருக்கு படம்?
ஆ படம் நல்லா இருக்கு. டைலாக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ, என்ன டைலாக் இந்த படத்தை உங்களுக்கு பிடிச்சது?
இந்த டைலாக்ல வந்து மணவரைய பார்க்காத பொண்ணை விட கருவறையை பார்க்காத பொண்ணு தான் இல்ல அப்படின்னு ஒரு டைலாக் இருந்தது.
சென்டிமெண்ட்.
ஆ அது ரொம்ப நல்லா இருந்தது.
காமெடியெல்லாம் எப்படி இருக்கு இந்த படத்துல?
ஆ நல்லா இருந்தது காமெடிலாம்.
காமெடி, ஃபைட்டு
ஃபைட்டும் இருக்கு கொஞ்சம் கொஞ்சம், ரொம்பலாம் இல்ல, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாமா? இது வல்கரான விஷயங்களா இருக்காமா?
ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஃபேமிலியோட பார்க்கலாம். நாங்களும் ஃபேமிலியோட தான் வந்தோம்.
ஃபேமிலியோட வந்துருக்கீங்க.
ஆ
சரி, வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களா என்ன?
இந்த படம் படமே நல்லா இருக்கு. ரொம்ப எல்லாமே ஒரே நாள் எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க லாஸ்ட்ல கிளிப்ல.
ஆ,
அது ரொம்ப நல்லா இருந்தது. டைலாக்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படத்துல.
வசனங்கள் நல்லா இருக்கு.
ஆ
பாட்டெல்லாம்?
ஆ பாட்டு நல்லா இருக்கு.
நன்றி.
ஆ.
வணக்கங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? இந்த படம் பார்த்தீங்களா ஃபேமிலியோட?
ஆ
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, படத்தை பத்தி சொல்லுங்க.
ஆ எல்லாருமே வந்து நல்லா இருக்கு படம். டைலாக்லாம் நல்லா சூப்பரா இருக்கு.
ஆ,
எல்லாரும் ஃபேமிலியோட நல்லா வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆ காமெடி எல்லாம் சூப்பரா இருக்கு.
காமெடியில எப்படி இருக்கு படத்துல? ஆ, பாட்டு?
பாட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
இவங்க ஹீரோயின் அனுகிருஷ்ணன் எப்படி நடிச்சிருக்காங்க?
அவங்க நல்லாவே நடிச்சிருக்காங்க.
Madesh Bala villain,
ஆ அவங்க அவங்கெல்லாம் சூப்பரா நடிச்சிருக்காங்க எல்லாருமே.
songs, comedy
songs, comedy எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கா இருந்தது. நல்லா இருக்கு படம்.
ஒரு தடவை பார்க்கலாமுங்களா?
நிறைய வாட்டி பார்க்கலாம்.
சரிங்க, thank you.
இந்த பிதா படம் பார்த்தீங்களா சார்?
ஆ படம் பார்த்தேங்க. அந்த படம் ஒன்று ஐம்பதுக்கு தேட்டரில் வந்தேன். நான் ஒன்று நாற்பத்தஞ்சு தான் இங்கே வந்தேன். அது வரைக்கும் இந்த படத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நான் எதுவுமே கேள்விப்படல, என்ன ஏதுன்னு தெரியாமல் பிளைண்டாக ஃப்ரெண்ட் ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார். ஒன்று ஐம்பது படம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தான் தேட்டருக்கு. படம் பார்த்தேன். நான் நானும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரு, நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே பேசலாம். என்னென்னா இந்த இந்த படம் வந்து சின்ன பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. இந்த போஸ்டர் பார்த்தா தெரிஞ்சது இருபத்தி மூணு டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு டயத்தில் எடுத்திருக்காங்கன்னு தெரியுது. என்னால் கெஸ் பண்ண முடியுதுன்னா அந்த ஊர் திருவிழா செட்டு வந்து கண்டிப்பாக யூனிட் போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா சின்ன பட்ஜெட்டாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு ஊரில் கண்டிப்பாக இது திருவிழா நடந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி டைரக்டர் வந்து ஒரு ஃபுல் ஸ்கிரிப்ட் ப்ரிப்பேர் பண்ணி பக்கா பிளான் பண்ணி ஷெடியூல் பண்ணி, இது சாதாரணமாக வந்து பண்ண முடியாது. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு டைரக்டரும் அவங்க டீமும் எல்லாருமே, அசிஸ்டன்ட் டைரக்டரு மொத்த டெக்னீஷியனுமே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. படம் நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். ஏன்னா இவ்வளோ ஷார்ட் பீரியடில் ஒரு திருவிழா மயமாக வச்சிங்கன்னா அதை சுற்றி நான் ஒரு அஞ்சாறு கேரக்டரு, அந்த பேக் ட்ராப்பு எல்லாமே எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு டைரக்டர். ஒரு நல்ல சான்ஸ் வச்சா கலக்குவார். படத்தில் எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு, குறை சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது.
படத்தில் பாட்டு ஃபைட்லாம் உங்களுக்கு பிடிச்சதா?
ரீ ரெக்கார்டிங் பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குது. பாட்டெல்லாம் ஆவரேஜ் தான். மற்றபடி மியூசிக் டைரக்டர் பேக்ரவுண்ட் நல்லா இருக்குது. எல்லா டெக்னீஷியனுமே எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. எனக்கு படத்தில் ரெண்டு முக்கியமான விஷயம் மட்டும் சொல்லி விடுறேன். ஒன்று வந்து டைரக்டர் வந்து அந்த ரெண்டு பேர் கள்ளக்காதலர்கள், அந்த கள்ளக்காதலியை இறந்த போனோடனே இவர் ஃபீல் பண்ணி இன்டர்கட் ஷாட் போட்டு அவங்க லவ் பண்ணது அதில் ஒரு நிஜம் இருந்தது. அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி யதார்த்தமாக எடுத்த டைரக்டர் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லியிருக்காரு. கிளைமேக்ஸில் அந்த பையனை வந்து ஷூட் பண்ணிடக்கூடாது. அந்த பையனை ஷூட் பண்ணி சிம்பதி கிரியேட் பண்ணலாம்னு நினச்சிருக்கலாம் அவரோட, அது அதில் ஒர்க் அவுட் ஆகாது. அந்த பையனை பண்ணிடக்கூடாது. வெளியில் வந்தவுடனே துப்பாக்கி சவுண்டு கேட்குது, உள்ளே ஏதோ நடந்து போச்சுன்னு அந்த அளவுக்கு வச்சிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் கள்ளக்காதலாக இருந்தாலும் உண்மையாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணவர். ஒரு பையனை வந்து ஷூட் பண்ணி சிம்பதி கிரியேட் பண்ண இடத்துல மட்டும் தப்பு பண்ணிட்டு வரோன்னு எனக்கு தோணுது. ஒரு வேளை
சின்ன பையன் கே சின்ன பையன் கேட்டவங்க எக்ஸ்ட்ரா ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்களா?
அந்த பையனை ஷூட் பண்ணிடக்கூடாது.
ஆ,
அந்த பையனை ஷூட் பண்ணி சிம்பதி கிரியேட் பண்ணலான்னு ஒரு வேளை நினச்சிருக்கலாம். அது வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு,
வாய் பேசாத நடிச்சு நடிச்சிருக்காங்க இல்லையா? ஊமையாக நடிச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாம், அது அது உண்மையாக நடிச்சிருக்கான் அவன். எவ்வளோ தூரம் அவன் தான் படத்தோட ஹீரோ. அவன் தான் கண்டுபிடிச்சி வந்து எவ்வளோ தூரம் பண்ணி எவ்வளோ தூரம் நம்புற மாதிரி பண்ணி கேள்வி நல்லா எடுத்திருக்காரு டைரக்டர். பட் ஏன் அந்த பையனை வந்து அது அது மாற்றலாம், என்னை கேட்டால் மாற்றலாம். ஒருவேளை அது ஒரு பாலா மாதிரி நம்ம என்ன படம் ஓகே, படம் ஓகே, படத்தில் குறையா சொல்ல முடியாது.
படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா?
இதுதான் வந்து ஒரு திருஷ்டி மாதிரி வச்சுட்டாரு பையனை.
இல்லை, அது கிண்ண சக்கரம் கிண்ண சக்கரம் சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம்,
இடம்பெறுமா அதில் கண்டிப்பாக?
இடம் பெறக்கான எல்லா தொகுதியும் இருக்குது. அந்த பையனை மட்டும் நான் பண்ணதான் பிடிக்கல, அது மட்டும் பிடிக்கல.
ஓகே ஓகே, நன்றி.
ஓகே.
என்ன பிதா படம் பார்த்தீங்களா?
இப்போ தான் படம் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா இருக்கு.
இந்த படத்தோட கருத்து உங்களுக்கு?
இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுத்த உலக படங்கள்.
இருபத்தி மூணு நேரம் இருபத்தி மூணு நிமிஷம்.
இல்லை இல்லை இருபத்தி நாலு மணி நேரத்தை எடுத்திருக்காங்க. அதை மிஞ்சி இது வந்து இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் எடுத்திருக்காங்க. அது ஒரு புது ரெக்கார்டாக இருக்குது நம்ம இந்தியன் ஃபிலிம் ஃபீல்டில். எடுத்த இயக்குனர் நண்பர் சுகன் பாராட்டுக்குரியவர்.
அப்புறம் இந்த படத்தில் பாட்டு, ஃபைட்டு, கதையெல்லாம் பிடிச்சதா?
பாடல் நல்லா இருக்கு, மாண்டேஜ் சாங் ஒன்று அருமையாக இருக்குது, மனசில் ஃபீல் இருக்குது, நல்லா இருக்கு.
ஃபைட்டு
ஃபைட்டும் நல்லா அருமையாக தான் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
யார் நல்லா நடிச்சிருக்கா அந்த படத்தில்?
எல்லாருமே பண்ண அந்த சின்ன குழந்தை கூட அருமையாக, அந்த குழந்தை அருமையாக நடிச்சிருக்காப்புல.
படத்தோட ஹீரோனா யாரை சொல்லுவீங்க?
படத்தில் ஹீரோன்னு யாரையும் நம்ம சொல்கிறது இல்லை, சமய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் படத்தோட கதாநாயகன் மாதிரி தெரியுது எனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அந்த குழந்தை பண்ணியிருக்கானா பையன் சின்ன
அருமையாக நல்லா அருமையாக பண்ணியிருக்காப்புல, நல்ல புது முயற்சி. அந்த குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது.
ஏன்னா ஒரே நாளில் எடுத்த படம்னா எவ்வளோ வேலை இருக்கு இல்லையா? படத்தோட சீன்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அதை கரெக்டாக ப்ரூவ் பண்ணியிருக்காரா?
எல்லாமே இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் தானே, அதோட பதிவுகள் நல்லா இருக்கு. அந்த கோயில் திருவிழாக்கள் ஒரு நாள் நம்ப முடியல, அவ்வளோ அருமையாக எடுத்திருக்காரு. ஓகே, சூப்பர் தான்.
என்ன பிதா படம் பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன் சார், இப்போ தான் பார்த்துட்டு வரேன்.
படம் எப்படி சார்?
படம் நல்லா இருக்குது சார், அருமையாக இருக்குது. நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு சூழலையும் நம்ம எச்சரிக்கையாக வாழணுங்கிறது அழகாக சொல்லியிருக்காங்க. கருத்தாழமாக இருக்குது. நல்ல படைப்பு. குறைஞ்ச செலவில் இவ்வளோ அழகான படம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.
இந்த படத்தோட நடிப்புன்னா இப்போ யார் யார் நல்லா நடிச்சிருக்காங்க?
எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க சார். குறிப்பாக அந்த வாய் வராத ஒரு அம்மா நடிப்பாங்களா, ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு அழகாக பண்ணியிருக்கு. அந்த பையனும் வந்து வா வாய் பேசாத அவன் நல்லா பண்ணியிருக்கான்.
ஹீரோ அனுகிருஷ்ணாவோட நடிப்பு நல்லா இருக்கா?
ஆ நல்லா பண்ணியிருக்காங்க, எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க சார். சூப்
இந்த படத்தை பாட்டு ஃபைட்லாம் உங்களுக்கு பிடிச்சதா?
பாட்டு நல்லா இருக்குது சார், கேட்குற அளவுக்கு. ஃபைட் பரவாயில்ல, இந்த இதுக்கு அவ்வளோதான் செய்ய முடியும்.
இந்த படம் வந்து கின்னஸ் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்களா இல்லை?
நல்ல முயற்சி தான் இது. முடிவு பண்ணவனு கின்னஸ் நிறுவனம். பட் இது சார்
லோ பட்ஜெட்டே எடுத்து போட்டாங்க படம் வந்து லோ பட்ஜெட் எடுத்துக்காங்க.
ஆ
இது வந்து கின்னஸ் ரெக்கார்டுன்னும் போது நிறைய விஷயம் பண்ணோம் இல்லையா?
ம் ஆமாம், கண்டிப்பாக கிடைக்கணும்.
ஆனால் கதைப்படி உங்களுக்கு எப்படி பண்ணியிருக்காங்க? நல்லா பண்ணியிருக்காங்களா இல்லையா?
இல்லை இல்லை, நல்ல அருமையான கதை தான். இந்த சமுதாயத்துக்கு இன்றைக்கி தேவையான கதை தான். இதை பார்த்து மக்கள் ஓரளவுக்கு வந்து அவேர்னஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா இருக்கு படம்.
அந்த சின்ன பையனோட நடிப்பு
ம் நல்லா இருக்கு சார். வாய் பேசாமல் நல்லா நடிச்சிருந்தான். கடைசியில் லாஸ்ட்டில் ஏன் சார் அவனை சுட்டிங்க?
ரியலாக இருக்கா? ரியலாக நடிச்சிருக்காங்க இல்லையா?
ஆ ரியலாக நடிச்சிருக்காங்க நடிச்சிருக்கான்.
ரியலாக நடிச்சிருக்காங்க இல்லையா?